Welcome to Thulir channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா எக் பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த பிரியாணியை ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம். குழந்தைங்களுக்கெல்லாம் லஞ்ச் பாக்ஸ் கொடுத்தீங்கன்னா ஃபுல்லாக காலி பண்ணிவிடுவாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இந்த எக் பிரியாணியை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். முட்டை பிரியாணி செய்கிறதுக்கு நாலு முட்டையை வேக வச்சு வச்சுருக்கேன். முட்டை எல்லாத்தையும் இந்த மாதிரி நாலஞ்சு இடத்துல நல்லா கீறி விட்டு வச்சுக்கலாம். குக்கரில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானோன்னே அதில் ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள், உப்பு சேர்த்துட்டு நல்லா அதை வதக்கிக்கலாம். ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா மிளகாய்த்தூள் கரிஞ்சு போயிடும், அப்புறம் நல்லா இருக்காது. வேக வச்சு வச்சுருக்க முட்டை எல்லாத்தையும் இதில் சேர்த்துக்கலாம். ஒரு ஒரு நிமிஷம் வரைக்கும் அந்த மசாலாலேயே முட்டையை நல்லா பரட்டி எடுத்துக்கலாம். முட்டையில் உப்பு காரம் எல்லாமே இறங்கியிருக்கும். இப்போ நம்ம இதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அதே குக்கர்லேயே மூணு ஸ்பூன் எண்ணெயும் ரெண்டு ஸ்பூன் நெய்யும் சேர்த்துக்கலாம். பிரியாணி இலை, பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். ரெண்டு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். வெங்காயம் பாதி வதங்கினோன்னே அதில் ஒரு பச்சை மிளகா, ஒரு கைப்பிடி அளவு புதினா, ஒரு கைப்பிடி கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். இது எல்லாமே நல்லா வதங்கினோன்னே ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா அதை வதக்கிக்கலாம். மீடியம் சைஸ் தக்காளி ரெண்டு தக்காளியை சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளிலாம் நல்லா தொக்கு மாதிரி வதங்கி வந்துருச்சு. பிரியாணி செய்யறதுக்கு இப்படி இருந்தால் தான் நல்லாயிருக்கும். தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். பிரியாணிக்கு தேவையான மசாலா எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் பிரியாணி மசாலா, ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா, தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம அரிசியை சேர்த்துக்கலாம். பிரியாணி செய்கிறதுக்கு இன்றைக்கி நான் துளசி பச்சரிசி ஒரு கப் எடுத்திருக்கேன். பிரியாணிக்கு இந்த அரிசி ரொம்ப நல்லாயிருக்கும். அரிசியை பத்து நிமிஷம் ஊற வச்சுட்டு ஒரு கப் அரிசிக்கு ரெண்டு கப் தண்ணி சேர்த்தோன்னா பிரியாணி பொல பொலன்னு சூப்பராக இருக்கும். கடைசியாக அரை லெமனோட ஜூஸ் சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். கடைசியாக நம்ம வேக வச்சு வறுத்து வச்சுருக்க முட்டை எல்லாத்தையும் இதில் சேர்த்துக்கலாம். மிச்சம் இருக்கிற அந்த எண்ணெயையும் இதிலேயே சேர்த்துக்கலாம். குக்கரை மூடிட்டு விசில் போட்டுக்கலாம்.
மூணு விசில் வச்சு இறக்கியாச்சு. ஏர் நல்லா ரிலீஸ் ஆகிடுச்சு. இப்போ எப்படி இருக்குன்னு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பிரியாணி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. முட்டை உடஞ்சிராம பொறுமையாக இதை கிளறி விட்டுக்கலாம். பிரியாணி ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா பொல பொலன்னு சூப்பராக வந்திருக்கு. இந்த முட்டை பிரியாணியை நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. Thank you.